உணவு உடலுக்குள் என்ன ஆகிறது? நாம் சாப்பிடும் உணவு உடலுக்குள் எந்தவித மாற்றங்களை அடைகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to three six nine Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த பதிவுக்கு போகலாம். நாம் சாப்பிடும் உணவு வாய் முதல் குடல் வர எட்டு மீட்டர் உணவு பாதையை கடக்குதுங்க. நமது பார்வைக்கு வாய் முதல் வயிற்றின் அடிப்பகுதி வரை சுமார் ரெண்டு அடியாக தாங்க தெரியும். உணவு பாதை தான் நிஜத்தில் எட்டு மீட்டர் நீளம் இருக்குதுங்க. நாம் முழு உடலையும் விட ஐந்து மடங்கு இது பெரியதுங்க. இந்த உணவு பாதை நாம் உண்ணும் உணவை எட்டு மீட்டர் தூரத்தை கடக்கும் முன் உடலுக்கு தேவையான சத்துக்கள் உணவிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டு மீதி வந்து கழிவாக வெளியேற்றப்படுதுங்க. இதுதான் நம்ம உணவு பாதையோட வேலையாக இருக்குது. உணவு செரிமானம் எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, உணவை செரிக்க செய்பவர் செரிமான உறுப்பு. இந்த உணவு பாதையை செரிமான திரவம் தான் தூண்டும் சுரப்பிகளும் செரிமான உறுப்புல இருக்குது. வாயு, தொண்டை, உணவு குழல், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் இந்த மற்றும் சுரப்பு திரவங்கள் ஆகியவை செரிமான உறுப்புகளாகும். உமிழ்நீர் சுரப்பி, கல்லீரல், கணையம் ஆகியவை செரிமான திரவங்கள் ஆகும். வாயில் சுவை உணரும் நாக்கும் பற்களும் உமிழ்நீர் இருக்குது. இந்த செரிமான உணவு நாக்கில் வைக்கப்பட்டதும் அதன் சுவையை கொண்டு உணவின் தன்மையை தீர்மானிக்கும் நாக்கு. உடலுக்கு தேவையான உணவின் சுவையை நாக்கு அறிந்து கொண்டு அது கெட்டு போயிருந்தால் நாக்கால் உணர முடியும். நல்ல உணவை மட்டும்தான் நாக்கு உள்ளத்தல்ல ஒரு கருவியாக பயன்படுது. உணவு பாதையில் நாக்கோட வேலை இதுதாங்க. நாக் நாக்கு வந்து முழுவதும் தசையாலான ஒரு உறுப்பு. நாக்கையில் நாக்கில் வந்து சுவை அரும்புகள் இருப்பதால் நாக்கு வந்து சுவை உணரும் உறுப்பாக இருக்குது. நுனி நாக்கில் இனிப்பு சுவையும், பக்கவாட்டில் உவர்ப்பு சுவையும், நாக்கில் பிற்பகுதியில் புளிப்பு சுவையும் உணரப்படுது. நாம் உட்கொண்ட உணவு வாயில் பற்கள் உதவியால் அரைகுறையாக அரைக்கப்பட்டு பெரிய உணவுப் பொருட்கள் சிறு சிறு துண்டுகளாக உடைந்து உணவு எளிதில் செரிமானமாக முக்கிய செயல் இதுதான். வாயில் சுரக்கும் உமிழ்நீரும் உணவுப் பொருள் எளிதில் உணவு பாதைக்குள் செல்ல காரணமாக இருப்பதும் இதுதான். மாவு பொருட்களை உடைக்கும் வேலையும் உமிழ்நீர் செய்யுதுங்க. செரிமானத்தின் இரண்டாவது கட்டமாக வாயில் மெல்லப்பட்ட உணவு விழுங்கப்படும். தொண்டை வழியாக இரைப்பைக்குள் சென்று உணவு விழுகிறது. உணவை தொண்டைக்குள் தள்ளுவதற்கு நாக்கு வந்து துணை செய்யுது. சுலபமாக வலிக்கு செல்ல உமிழ்நீர் உதவுது. தொண்டையிலிருந்து உணவுகள் சிக்கிக்கொள்ளாமல் உள்தள்ளுவதற்கு உணவு குழாயில் எசோபாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலிமையான தசை உதவுது. இடையில நிற்கும் உணவை இரைப்பைக்குள் நோக்கி தள்ளும் இந்த வந்து எசோ எசோபாக்ஸ் வந்து உதவி செய்யுது. இரைப்பையில் செரிமான திரவம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அரை அமிலம் சுரக்கப்பட்டு உணவுப் பொருட்கள் நன்கு அரைக்கப்பட்டு கூழாக்குது. இரைப்பையில் உணவு முழுவதுமாக அரைப்பட நாலு மணி நேரம் எடுத்துக்கொள்ளுது. அரிசி, கோதுமை, மைதா கடினமான உணவுப் பொருட்களை அரைக்கிறதுக்கு நாலு மணி நேரம் தேவைப்படுது. பழங்களை வந்து எளிதிலமாக எளிதில் ஜீரணமாக்குது. அதிகமான கிருமிகள் இங்கே கொல்லப்படுது. இரைப்பையில் காணப்படும் ஆக்சிடென்ட் செல்கள் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்குது. கல்லீரல் பித்த நீரை சுரக்குது. கொழுப்பை வந்து இது கரைய செய்ய ஒரு திறன் கொண்டது. இரைப்பையிலிருந்து அரைக்கப்பட்ட உணவு சிறுகுடலை தொடும். கல்லீரல் கணையம் சுரக்கும் திர சுரப்பு திரவங்கள் மூலம் உதவியால் உணவு கூழ் வந்து மென்மையாக்கப்பட்டு குடல் மூலம் உறிஞ்சப்பட்டு ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் வந்து உணவு சத்து பொருட்கள் உடலுக்கு கிடைக்குதுங்க. இந்த மாரி தான் நம்முடைய உணவு வந்து சென்று அடையுது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.